ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் murukku recipe தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வச்சு முறுக்குங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு நான் 2 கப்பு சேர்த்திருக்கேங்க. இது வந்து நம்ம கடைகளில் விற்கும்ல இடியப்ப மாவு, அந்த மாவு தாங்க. நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் இடியப்ப மாவு அரைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுருங்க அடுப்பில். வச்சுட்டு உளுந்தம்பருப்பு வந்து நான் 3/4 கப்பு சேர்க்குறேங்க. 3/4 கப்பு உருட்டு உளுந்து. இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கருகக்கூடாது, நல்லா நமக்கு லைட்டாக வாசனை வரும். வரும்போது நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். கருகிருச்சுன்னா நமக்கு வந்து முறுக்கோட கலர் மாறிடும். அதனால் பார்த்து கரெக்டாக எடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து நல்லா வாசனை வருதுங்க. நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி மாவு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நான் எள்ளு சேர்த்திக்கிறேங்க. எள்ளு வந்து நான் 1/2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் எள்ளு ஓமம் நீங்கள் எது உங்களுக்கு விருப்பமோ அதை சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. உளுந்த மாவு வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து நான் 1/2 கப்பு சேர்க்குறேன். 2 கப்பு அரிசி மாவுக்கு நான் 1/2 கப்பு உளுந்த மாவு சேர்க்குறேங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து நான் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டரை எடுத்துக்கோங்க. பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க 1/2 ஸ்பூனு. இப்போ சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த பட்டர் உப்பு எல்லாம் நமக்கு வந்து ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ தண்ணிக்கு பதிலாக இந்த தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். ஃபஸ்ட்டு நான் 1 கப்பு எடுத்துக்கேங்க தேங்காய் பால். அதை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ எனக்கு 1 கப்பு வந்து பத்தலைங்க. அதனால் நான் இன்னொரு வந்து 1/2 கப்பு எடுத்துக்கிறேங்க. இன்னொரு 1/2 கப்பு எடுத்துகிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து 1.5 கப்பு வந்து தேங்காய் பால் தேவைப்பட்டுச்சுங்க எனக்கு. நம்ம ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கச்சி எடுத்துகிட்டு நம்ம மாவு எடுத்து அதில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த முறுக்கச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் முக்கால் இதே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பிழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு தட்டில் வந்து பின் சைடு வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம் கொஞ்சமாக. இதே மாதிரி நம்ம கரண்டிலையும் கரண்டி தோசை கரண்டி இந்த மாதிரி இதுலேயும் நம்ம எண்ணெய் தடவிட்டு இதில் நம்ம murukku புழிஞ்சிக்கலாம். நமக்கு வந்து எண்ணெயில் நேரடியாக புளிய முடியாதுங்க. இப்படி செய்யும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு டைம் புளியும் போது நீங்கள் எண்ணெய் தடவணும்னு வேண்டியது இல்லைங்க. நீங்கள் ஒரு டைம் எண்ணெய் தடவிங்கன்னா அதுலேயே வந்து நம்ம 2-3 டைமும் அப்படியே murukku புளிஞ்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரொம்ப சுத்தாமல் லைட்டாக வந்து ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தட்டில் சேர்க்குறத விட இந்த மாதிரி கரண்டியில் போடும்போது வந்து கையிலலாம் எண்ணெய்லாம் தெளிக்காதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்ததையும் ஒரு கம்பி வச்சு நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு எடுத்துருங்க. அந்த சத்தம்லாம் நமக்கு அடங்கணுங்க. சத்தம்லாம் அடங்கிடுச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு இது ரெடி ஆயிடுச்சு, நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த murukku வந்து தேங்காய் பால் நம்ம செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. லைட்டாக அந்த தேங்காய் பாலோட இனிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து காரம்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காய் பால் உப்பு இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.